மேட்டுப்பாளையம் அருகே உள்ள கல்லாறு அரசு தோட்டக்கலை பண்ணையில் பலாப்பழங்கள் கொத்து கொத்தாக கனிந்துள்ள காட்சி சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை செல்லும் சாலையில் கல்லாறு முதல் கொண்டை ஊசி வளைவிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அரசு தோட்டக்கலை பண்ணை. இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் அமைந்துள்ள இந்த பண்ணையில் தற்போது பலா மரங்கள் காய்க்க தொடங்கியுள்ளன. சிங்கப்பூர் பலா, வேர்பலா, தஞ்சை பலா என 80க்கும் மேற்பட்ட பலா மரங்கள் தற்போது காய்க்க தொடங்கியிருப்பது கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. முதிர்ந்த பலாப்பழத்தின் வாசம் தென்றல் காற்றில் கலந்து பண்ணை முழுவதும் நறுமணத்துடன் வீசுகிறது. பலாப்பழங்கள் விற்பனைக்கு செல்வதற்கு முன்பு வனப்பகுதிகளில் இருந்து படையெடுத்து வரும் குரங்குகளுக்கு விருந்தாகின்றன. கடினமான பலாப்பழத்தை மிக எளிதாக பீத்து சுளைகளை குரங்குகள் சுவைத்து மகிழ்கின்றன. ஒரு பழத்தை முழுமையாக உண்பதற்கு முன்பு அதன் இயல்பில் குரங்குகள் அடுத்த மரங்களுக்கு தாவி செல்கின்றன. பச்சை பசேலென காட்சியளிக்கும் தோட்டக்கலை பண்ணையை விட்டு வெளியேற முடியாமல் சுற்றுலா பயணிகள் மனம் தவிக்கிறது.